ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரீக முறையில நாம என்ன பார்க்க போறோம்னா, சூரிய பகவானுடைய மந்திரம் தான் நாம பார்க்க போறோம். சூரிய பகவானோட மந்திரம் நம்ம ஜெபிச்சு வர்றதுனால பூர்ணமான ஆரோக்கியம், ஆயுசு, அதே மாதிரி தைரியம், வீரம், அந்த மாதிரி உள்ள காரியங்கள் எல்லாம் நம்மளே வந்து சேரும். அப்போ அந்த மந்திரம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வீடியோ முதல்ல வந்து சேர்றதுக்கு கீழே உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நம்மளுடைய மனதோட பலம் இல்லாத ஒரு காரணம் தான். அந்த மனபலம் கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த மந்திரம் செய்து வந்தா போதும். ஏன்னா நம்ம மனபலம் தான் எல்லாத்தையுமே, இல்லைன்னா வெற்றி கொடுக்கறதுல பிரதான காரணம் நம்மளோட தைரியம் தான். அப்ப அந்த மனபலம் ஏத்தக்கூடிய ஒரு மந்திரம் தான் இந்த சூரிய பகவானுடைய மந்திரம். நண்பர்களே, சூரிய பகவானுடைய மந்திரம் தான் நம்ம பார்க்க போறோம். சூரிய பகவானோட மந்திரம் நம்ம செய்து வர்றதுனால நமக்கு வந்து ஒருபாடு குணங்கள் இருக்கிறது. அதுல முதலாவது வந்து கண் சம்பந்தமான பிரச்சனைகள், நோய்கள் அது தீர்ந்துவிடும். கண் திருஷ்டி சூரிய பகவான் மந்திரம் ஜெபிக்கிறவங்களுக்கு கிட்டேயே வராது, எந்த திருஷ்டியும் வராது. அது முக்கியமான ஒரு கடகம். பின்ன வந்து சூரிய பகவானோட மந்திரம் ஜெபிக்கிறதுனால நமக்கு வந்து வீரம், தைரியம், ஒரு உணர்வு, என்னைக்குமே நம்ம வந்து நல்ல உற்சாகமா இருக்கக்கூடிய ஒரு தெம்பு நம்ம உடம்புக்கு கிடைக்கும். சூரிய பகவான் என்பது உங்களுக்கு தெரியும், எல்லா கிரகங்களுமே சூரியனை சுத்தி தான் சஞ்சரிச்சிட்டு இருக்கு, இல்லைன்னா சூரியனை சுத்தி தான் இருக்குது. பிரபஞ்சத்தோடைய சக்தி கேந்திரம்னு சொல்றது சூரிய பகவான் தான். அப்ப அந்த சூரிய பகவானோட அருள் பெற்றால் நமக்கு ஒருபாடு ஒருபாடு குணங்கள் இருக்கு. சூரிய பகவானோட இந்த மந்திரமே கபஜ மந்திரமா கூட சிலவங்க யூஸ் பண்ணி வராங்க, சூரிய கவச்சம்ங்கிற பேர்ல. அப்ப இந்த மந்திரம் நீங்க வந்து 9 முறை சொன்னா போதும். சொல்ல வேண்டிய சமயம் வந்து காலையில சூரிய பகவான் உதித்து வரும் சூரிய உதயம் சமயத்துலதான் நீங்க இந்த மந்திரம் நீங்க ஜெபிக்கணும். நீங்க இந்த மந்திரம் தயவு செய்து நைட்ல ஜெபிக்கிறது, இல்லைன்னா ஒரு சூரிய அஸ்தமயத்துக்கு சேஷம் ஜெபிக்கிறது, சூரிய அஸ்தமய சமயம் அதெல்லாம் நீங்க ஜெபிக்க வேண்டாம். சூரியனோட உதய சமயம் அப்பதான் நீங்க ஜெபிக்கணும். அந்த ஜெபம் பண்ணும்போது சூரிய பகவானை நல்லா மனசுல வச்சுட்டு இந்த மந்திரம் ஜெபிக்கணும். அதே மாதிரி தியானம் பண்ணும்போதும் சூரிய பகவானுடைய அந்த ஜொலிக்கிற அந்த ரூபத்தை நீங்க மனசுல நினைச்சு ஜெபம் பண்ணுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன், அதே மாதிரி ரொம்ப திறமை உங்களை தேடி வரும். நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. பிரபஞ்சத்தோட சக்திங்கன்னு சொல்றது வந்து சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானோட அருள் இருந்தா ஒருபாடு காரியங்களை நமக்கு வெற்றி பெற முடியும். அப்ப நான் சூரிய பகவானோட மந்திரத்தை நான் சொல்லித்தரேன். ஓம் பாஸ்கராய வித்மகி மகாத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். மந்திரம் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் ஒரு தடவை கூட நான் சொல்லித்தரேன், நல்லபடியா நீங்க கேட்டு ஜெபிச்சுவாங்க. ஓம் பாஸ்கராய வித்மகே மகாத்யுதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்க ஜெபம் பண்ணி வாங்க. டெய்லி ஒரு 9 முறை நீங்க ஜெபிச்சா போதும். கண்டிப்பா சூரிய பகவானோட ஒரு சக்தி அருள் உங்களை தேடி வருங்கிறது நிச்சயம்தான். இது கண்கண்ட மந்திரம்தான் நண்பர்களே. அப்போ கண்டிப்பா அந்த மந்திரம் செய்து வருவீங்க நான் நம்புறேன். இது செய்யறதுனால ஒரு தோஷமும் கிடையாது. நல்லபடியா நீங்க பண்ணி வந்துக்கலாம். இதுக்கு வந்து பூஜை கொடுக்கணும் அது ஒன்றும் வேண்டாம். உண்மையான நம்பிக்கையில சூரிய பகவானை நினைத்து நீங்க செய்தா போதும். உங்களுக்கு ஜீவிதத்துல வெற்றி பெறறதுக்கும் இந்த மந்திரம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.